Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை நான்கு கோடி பாடல்கள். ஒரு சமயம் சோழ மன்னனுக்கு வினோதமான ஒரு சிந்தனை தோன்றியது. உடனே தன் அரண்மனை புலவர்கள் அனைவரையுமே அழைத்து நாளை காலைக்குள் நான்கு கோடி பாடல்கள் எழுதி வர வேண்டும் அப்படின்னு ஆணையம் இட்டாரு. நான்கு பாடல்கள் எழுதவே நான்கு வாரம் ஆகிவிடுமே, இதில் எங்கே நான்கு கோடி பாடல்கள் எழுதுவது? புலவர்கள் எல்லாமே சிந்தை கலங்கி நின்றாங்க. அந்த சமயம் அங்கே வந்தார் ஔவையார். புலவர்களை பார்த்து என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டாரு. புலவர்களும் அரசனின் உத்தரவை சொல்லி நான்கு கோடி பாடல்களுக்கு எங்கே செல்வோம் என்று இழுத்தார்கள். ஔவையார் புன்முறுவலோடு, இவ்வளவுதானா? நான் எழுதியிருக்கிறேன் நான்கு கோடி பாடல்கள், கொண்டு போய் உங்கள் மன்னரிடம் கொடுங்கள் என்று கூறி நான்கு பாடல்கள் மட்டுமே எழுதி அவர்களிடம் கொடுத்தார். புலவர்கள் தயங்கி நிற்க ஔவையார், ஒவ்வொரு பாடலும் ஒரு கோடி பொன் மதிப்புடையது, சென்று உங்கள் மன்னனிடம் கொடுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். புலவர்கள் அவையில் இந்த கோடி பாடல்களை வாசித்தனர். மன்னர் வியந்து இவற்றை நிச்சயம் ஔவையார் தான் இயற்றியிருக்க முடியும் என்பதை உணர்ந்தார். புலவர்களிடம் அந்த பாடலை இயற்றியது ஔவையார் தானே என வினவ அனைவரும் ஆமாம், ஔவையார் இயற்றியதுதான் என கூற மன்னன் மனம் மகிழ்ந்து ஔவையாரை அழைத்தார். ஔவையாருக்கு பெரும் பரிசு அளித்து பெரும் மரியாதை செய்து போற்றினார் அரசர். அந்த நான்கு கோடி பாடல்கள் எது தெரியுமா? மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மதியாமை கோடி பெறும். உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். இதில் ஔவையாரின் நான்கு கோடியில் முதல் கோடி மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மதியாமை கோடி பெறும். நல்ல பண்புகளை கை கொள்ளாதவர் வீட்டிற்கு செல்லாதிருப்பது கோடி பொன்னிற்குச் சமம். மதிக்காதவர் வீட்டிற்கு செல்லாமல் இருப்பது நலம். இரண்டாவது கோடி உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். உணவை அருந்த அன்புடன் அழைக்காமல் வெறும் வாய்ச்சொல்லில் அழைப்போர் வீடுகளில் சாப்பிடாமல் இருப்பது கோடி பொன்னிற்குச் சமம். மூன்றாவது கோடி கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடி பொன்னை கொடுத்தாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களிடம் சேர்த்து வாழ வைப்பது கோடி பொன்னிற்கு ஒப்பாகும். நான்காவது கோடி கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். கோடி பொன் கொடுப்பதாக சொன்னாலும் சொன்ன சொல் மாறாமல் வாழ்பவன் கோடி பொன்னிற்குச் சமம். இந்த நான்கு கோடிகளை கடைபிடிப்பதால் நாமும் கோடீஸ்வரர்கள் ஆகிவிடலாம். நல்ல பண்புகளே நல்ல மனிதர்களை உருவாக்க முடியும். ஔவையாரின் நீதி கதைகள் எக்காலத்துக்கும் எல்லோருக்கும் பொருந்தும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஔவையின் தமிழ் அமுதத் தமிழ்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.